அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் எவ்வளோ தலைவர்கள் நம்ம பார்த்துருக்குறோம், எவ்வளோ ஆட்சிகள் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த ஆட்சிகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த மக்கள் கூடவே நிற்கிற ஆட்சியாக இருக்கணும். மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிற ஆட்சி நடத்துகிற அந்த அதிகாரிகள் இருக்கணும், அந்த ஆட்சியாளர்கள் இருக்கணும். இதெல்லாம் முன்னாடியில இல்லாமல் இருந்ததா அப்படின்னு பார்த்தா, முன்னாடிலாம் ஓரளவுக்கு வந்து மக்கள் மீது அக்கறை உள்ளவங்க இருந்தாங்க. அப்படி யாராவது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாங்கன்னா கூட அதை வந்து அதிகாரிகள் மேலே இருக்க அதிகாரிகள் கொஞ்சம் பயப்படுவாங்க. பயப்படுவாங்கன்னா நம்ம இந்த பணியை வந்து ஒழுங்காக செய்யலை அப்படின்னா நம்ம அமைச்சர் திட்டுவார், நாளைக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் ஆகிடும் அப்படிலாம் சொல்லி பயந்த காலங்கள்லாம் இருந்தது. இதே காமராஜரை பார்த்துருக்குறோம், இதே மண்ணில் வந்து கக்கனை பார்த்துருக்குறோம், இப்போல பல ஒரு அந்த ஒரு ஆட்சியாளர்கள் நம்ம பார்த்துருக்குறோம். அவங்கள்ட்டையும் அதிகாரிகள்லாம் இருந்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இப்போ சமகாலத்தில் வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம ஒரு சரியான ஒரு ஆட்சியாளர்கள்ட்ட தான் நம்ம வந்து நாட்டை கொடுத்துருக்குறோமா அப்படிங்கிறத ரொம்ப வந்து யோசித்து வருத்தப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இந்த 23ஆம் புலிகேசி, அது 23ஆம் புலிகேசியில் இந்த வடிவேலு இருப்பார் பாருங்க ஆட்சியாளரை. நான் அதுக்குன்னு இப்போ இருக்கிறவங்களெல்லாம் அப்படி சொல்லிட்டேன்னு உடனே வந்து சொல்றாங்க. அது போல் வந்து பல பேர் வந்து அவங்க பேச்சுக்களை நடத்திடுறாங்க. இப்போ ஒரு முதலமைச்சர் இருக்கிறாருன்னா அந்த முதலமைச்சர் வந்து யாரு, நம்ம மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அதோட நம்ம தம்பிகள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம பகுதியில் ஒரு கவுன்சிலர் இருக்கிறாரு, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கிறாரு. அவங்கெல்லாம் யாரு? ஒரு 3000 ஓட்டு, அதாவது 3000 பேரை வந்து பார்த்து சந்திச்சு நான் உங்களுக்கெல்லாம் வந்து வேலை செய்வேன், நான் உங்களுக்கெல்லாம் வந்து பணி செய்வேன், என்னை வந்து நீங்கள் தேர்ந்தெடுங்க, நாங்கள் வந்து மக்கள் பணியாற்ற தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊராட்சி மன்ற தலைவரோ ஒரு கவுன்சிலரோ அத்தனை பேரை பார்த்து அதில் வந்து எவ்வளோ வாக்கு வந்து வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்களோ, ஒரு வாக்கில் வேணாலும் ஜெயிக்கலாம். அது போல் ஜெயிக்கிறவங்க யாரோ அவங்க தான் அந்த பகுதியில் கவுன்சிலர் ஆகுறாங்க, ஊராட்சி மன்ற தலைவர் ஆகுறாங்க. ஆனால் அவங்க ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட அந்த ஸ்டேட்டஸ் எந்த அளவு இருக்குது, நம்ம வாக்களித்தவங்களோட வாழ்க்கை தரம் எந்த அளவில் இருக்குது, போய் நம்ம ஒரு விஷயம் நம்ம கேட்கணும்னா கூட வந்து கேட்க முடியுதா அப்படிங்கிற கலை யதார்த்தத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும், சிந்திச்சு பார்க்கணும். ஒரு ஊடகவியலாளராக இருந்துக்கிட்டு நான் போய் இங்கே பார்க்குறேன்ல, பார்க்கும்போது என்ன நடக்குதுங்கிற கலை யதார்த்தத்தை தான் நான் பேசுகிறேன். இந்த கட்சிக்கு சாதகம் அந்த கட்சிக்கு சாதகம் இல்லை. அதே எதுக்கு வந்து என் தம்பிகள்கிட்ட நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, என் தம்பிகள் தான் அடுத்த வந்து கவுன்சிலர், அடுத்ததான் ஊராட்சி மன்ற தலைவர் அவங்க தான். இதை வந்து மறுக்கவே முடியாது, மறக்கவும் முடியாது. அது போல ஒரு ஆட்சியை வந்து நாங்கள் இந்த மண்ணில் கொடுப்போம். உறுதியாக நாம் தமிழர் ஆட்சி மிக சிறப்பான ஆட்சியை வந்து இந்த மண்ணில் வந்து கொடுக்கும். அதுக்கு முன்னோட்டமாக இருக்கிற என் தம்பிகள் வந்து பார்க்கணும், ஒப்பிட்டு பார்க்கணும், என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது, எம்எல்ஏ யாரு அந்த பகுதியில், அதாவது அந்த ஒரு சட்டமன்ற அந்த தொகுதிக்கு உட்பட்ட அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர். அவர் சட்டமன்றத்தில் போய் நமக்கான பிரச்சனைகளை பேசினாரா, அப்படின்னு பார்த்தா அது ஒன்றும் பெருசாலாம் பேசலை அப்படிங்கிறத நிறைய இடத்துல தெரியுதுங்க. அப்படி பேசணும்னு நினைக்கிற அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு வாய்ப்பு இருக்கா இந்த சட்டமன்றத்துல அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லைன்னு தான் தெரியுது. அப்போ இது போல வந்து ஒரு நிலைமை வந்து இருக்கிறதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா மக்கள் மனசுல முழு மாற்றம் வரணும். நாம ஆண்டாண்டு காலமா நம்ம இந்த கட்சிக்கு தாங்க ஓட்டு போட்டோம், நம்ம இத்தனை வருஷமா இந்த கட்சி தாங்க ஓட்டு போட்டோம், அதெல்லாம் முடியாதுங்க. நாங்கள் இந்த சின்னத்தை பார்த்தாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னா எந்தவித அறிவும் இல்லாம போய் வந்து ஒரு மிருகங்கள் கூட அப்படிலாம் இருக்காது. அது போல போய் நம்ம ஒரு தொட்டுறோம்னு வச்சுங்க, யாரும் தவறா நினைக்க திருப்பி திருப்பி சொல்றேன், நான் பேசுறது எல்லாமே சிந்திச்சு பாருங்க. ஏன்னா சிந்திச்சு பார்க்கலாம், சந்தியில நிற்கிறாப்புல இருக்குது. இப்போ விழுப்புரம் பகுதியில் பாருங்க, மழை பெய்யுது, அங்கே வந்து அந்த புயல் அடிச்சு அந்த வெள்ளம் வந்து அங்கே மக்கள்லாம் வந்து வீதியில நின்று நேற்று வரைக்கும் வந்து எங்களுக்கு நிவாரணம் தரலங்க அப்படின்னு கேட்குறாங்க. சட்டமன்றத்தில் மக்களுக்காக தாங்க நாங்கள் பேச போனேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் வேல்முருகன் போயிருக்கிறாரு. ஆனால் அவரும் வந்து இத்தனை ஆண்டுகள்ல என்னால் வந்து எதுவுமே பேச முடியல அப்படிங்கிறாங்க. சட்டமன்றம் இத்தனை நாள் நடத்தணும் அப்படிங்கிறத வாக்குறுதியில கொடுக்கறதே முத வந்து அசிங்கம் அது. ஆனால் இவங்க வந்து கொடுத்தாங்க. ஆனால் அப்படி சொன்னாப்புல நடத்துனாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதுதான் வந்து வேல்முருகன்லாம் கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் சொன்னதை வந்து இத்தனை நாள் சொன்னீங்க, ஆனால் நடத்தின இத்தனை நாள் தாங்க நடத்துனீங்க. நான் பேசணும்னு நினச்சி எந்திரிச்சு பேசி என் பகுதிக்கு என் மக்கள்லாம் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கல்லூரி கேட்டால் அங்கே அமைச்சர் வந்து இவ்வளோ ஒரு கேவலமாக என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லி அவரால் பொறுக்க முடியாமல் வந்து பேசுறாரு. அப்போ இப்போ எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து கொள்கைக்காக கட்சி ஆரம்பிச்சுட்டு எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து நம்ம மக்களுக்கு நாச்சும் ஏதாவது ஒன்று வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கிக்கிட்டு நம்ம மக்களுக்கு வந்து ஏதாவது செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கூட்டணி வச்ச அந்த எம்எல்ஏவோட நிலைமை எப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா அண்ணன் வேல்முருகன் இருக்கிறாங்க. அதே போல அமைச்சர்கள் வந்து எந்த அளவு வந்து மக்களை வந்து நினைக்கிறாங்கன்னு பாருங்க. நமக்கெல்லாம் வேலைக்காரர்கள் தான் அமைச்சர்கள். இப்போ சின்ன ஒரு கவுன்சிலர் இருக்காருன்னா அவர் வந்து கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் வேலைக்காரரு. அதே இடத்துல அமைச்சர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த துறையில இருக்கிறது மட்டும் கிடையாது, இந்த நாட்டுக்கே அவர் தான் வந்து மிகப்பெரிய வேலைக்காரர். பிரதம மந்திரி அப்படின்னா அவங்க வந்து மிகப்பெரிய வேலைக்காரர். இதாங்க சட்டம் சொல்லுது. அப்படி சொல்லி தானே வந்து மக்களுக்காக உழைக்கிறேன்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. அப்போ மக்களுக்கு உழைக்கிறேன்னு வந்தவங்க தான் தான் மன்னர் அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்கிற அந்த ஒரு எண்ணங்கள் தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து நடைமுறையில பார்க்க முடியுது. அப்படி என்ன தம்பி செஞ்சுட்டாங்க அப்படின்னு நீங்க கேளுங்களேன், கேளுங்க. ஒன்றும் இல்லைங்க. நேற்று ஒரு இடத்துல வந்து அண்ணன் RS Bharathi பேசுறாரு. எவன் செத்தாலும் கொழுப்பெடுத்து வந்து அங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டாலும், எப்படி எவன் கொழுப்பெடுத்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டாலும் நாங்க தான் அழுக வேண்டியது இருக்கு. அண்ணன் எத்தனை ஏக்கர் நிலத்தெல்லாம் வித்துட்டு வந்து அழுதாருன்னு தெரியல. இல்லை அவங்க கட்சியில இருந்த அந்த ஒரு கட்சி நிதியெல்லாம் எடுத்துட்டு வந்து எவ்வளவு வந்து இழந்தாருன்னு தெரியல. இதுக்கு வந்து என்ன தெரியுமா, இப்போ சாதாரணமாக நம்ம வெளியில இருந்து பேசணும்னா பேசிடலாம், ஆனால் இவங்கெல்லாம் பேசும்போது நமக்கு வந்து சங்கடமா இருக்குது. அதனால சிந்திச்சு பாருங்க, என் பகுதி, அதாவது என் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில ஒரு கள்ளச்சாராயம் வந்துடுதுன்னா என்னை வந்து நான் என்னை திட்டிக்கணும், கையாலாகத்தனமா நான் இருந்துட்டேன் அதனாலதான் கள்ளச்சாராயம் வந்துருச்சுன்னு சொல்லி திட்டிக்கிட்டா அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. கொழுப்பு எடுத்து போய் குடிச்சிட்டானா மிதப்பு எடுத்து போய் வந்து விற்க விட்ட அப்படின்னு சொல்லி எவனா கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப தப்பா போயிடும்ல நமக்கு. அதே போல இன்னொரு அமைச்சர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் அதுக்கு மேல ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒன்று பேசுறாருன்னா அவர் வந்து இதுக்கு தான் பேசுறாரு, அதை வந்து சரியா என்னங்கிறத கூட வந்து எடுத்து வச்சு ஒரு விவாதம் பண்ணலாம். ஏன்னா வந்து அந்த எதிர்கட்சி தலைவர்கள்ங்கிறத நம்ம தான், நம்மெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிறப்ப அவங்க ஒரு மிதப்புல நினச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று நல்லா சிந்திச்சு பாருங்க, மக்கள் வந்து இவங்களை வந்து கணக்கில் எடுக்காம போக போறாங்க. இப்போ நல்லா தெரியுது, ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கும்போது எல்லாம் வந்து வேற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தலைவனுங்கிறவன் எப்படி இருக்கணும்? மக்களோடையும் மண்ணோடையும் எப்பவும் தொடர்புலேயே இருக்கணும். அதை விட்டுட்டு ஏதோ வந்து வெளியில இருந்து வேற்று கிரகத்துல இருந்து வந்தவங்க மாதிரி ஒரு தலைவர், அதுக்கு கீழே வந்து இங்க நம்மலாம் வந்து எதுவுமே இல்லாம அப்படியே வந்து இவங்களுக்கு தான் வந்து நமக்கு படி அளக்கணும், அதனால இவங்கள்ட்ட போய் நம்ம கையேந்தணும்னு நம்ம வந்து நிற்கிறாப்புல மக்கள் அப்படி நினைச்சிட்டா தப்பா போயிடும்ல. அதான் சொல்றேன். ஏன் அப்படின்னு பார்த்தா அண்ணன் சீமான் அவர்களை பாருங்க, டங்ஸ்டன் தொழிற்சாலை இவங்க, அதாவது சுரங்கம் வந்து இவங்க கொடுத்தாங்கிறாங்க, அவங்க அனுமதி கொடுத்தாங்கிறாங்க, இவங்க கொடுத்தப்ப அவங்க கேட்கலங்கிறாங்க, அவங்க கொடுத்தப்ப இவங்க கேட்கலங்கிறாங்க. ஆனா யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க கொடுத்துருக்குறாங்க. அதுல வந்து ஒருத்தவங்க வந்து அப்படியே அந்த சமயத்துல வந்து மௌனமா புரோட்டா தின்னுட்டு இருந்திருக்காங்கிறது நல்லா தெரியுது. அது மட்டும் தானா? அதே போல பாருங்க, இப்ப நமக்கு வந்து இந்த ஏர்போர்ட் வைக்கிறோன்னு செய்யறாங்க பாருங்க, அதுவும் அதே போலதான். எண்ணூர் அனல் மின் நிலையம், அனல் மின் நிலையத்தை வந்து கருத்து கேட்பு கூட்டம் நடத்துறாங்க. இது எல்லா இடத்துக்கும் சரி, அனல் மின் நிலையத்துக்கு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினாலும் அங்க போய் நின்ன ஒரே ஒரு தலைவர், ஒரே ஒரு தலைவர் சிந்திச்சு பாருங்க, யாரு மக்களுக்காக துடிச்சு போய் அந்த இடத்துல நின்னாங்கன்னு பாருங்க. அண்ணன் சீமான் தான் நின்னாரு, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான் நின்னாங்க. அங்க மட்டுமா? மதுரையில நம்மள்ட்ட இருந்து போன அண்ணன்கள் சில பேர் வந்து நாங்க வந்து புரட்சி செய்ய போறோம், சீமான்லாம் சரியில்லை, நாம் தமிழர் கட்சி சரியில்லைங்கிறாங்கல்ல. அவங்க வந்து சொல்றாங்க, நாளைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி போராட்டம் நடத்த போகுதுன்னு நம்ம வந்து சொல்றோம். சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த இதை வந்து அவங்க சட்டமன்றத்துல ஒரு தீர்மானமே போடுறாங்க. ஆனா இவர் சொல்றாரு, அந்த தீர்மானமே போட்டாங்க, சும்மா வந்து கண் துடைப்புக்காக வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து நடத்துறாங்க. யாரு? நம்ம கூடவே பயணிச்சு நம்ம கூட உறவா இருந்தவர் அது போல சொல்றாரு. ஆனா இப்போ வந்து சு வெங்கடேசன் சொல்றாரு, இன்னைக்கு வந்து எல்லா ஊடகத்திலையும் வந்துட்டு இருக்குது, அந்த நிறுவனம் வந்து அதை வந்து நிப்பாட்டுறதுக்கு உண்டான அந்த ஒரு ஏற்பாடை அவங்க பண்ணல, அதனால அனைத்து கட்சிகளும் வந்து இதுக்கு வந்து குரல் கொடுங்க, எல்லாம் வந்து போராடுங்க அப்படின்னு சொல்றாரு பாராளுமன்ற உறுப்பினர். அதுக்கு என்ன செய்யறது? அப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குன்னா, அண்ணன் சீமான் அவர்களை வந்து விமர்சிக்கணும், நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கணும், இதுதான் அவங்களோட நோக்கம். இன்னொரு அண்ணன் என்கிட்ட நல்லா பேசுவார். அந்த அண்ணன் சொல்றாரு, என்ன தம்பி நீங்க வந்து தெருவுல சரியில்லை, அங்க வந்து ஆபீஸ் சரியில்லை, நீங்க வந்து செய்தியா போட்டுறீங்க நீங்க சரிண்ணே, நீங்க தம்பி இது போல வந்து பெருசா போகணும், ஒரு இடத்துல போய் வந்து இங்க இது எண்ணூறு இது அனல் மின் நிலையெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் போய் இங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி எப்ப சொன்னாரு? டங்ஸ்டன் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அதை சொல்றாரு. அப்படியே நான் சிரிச்சுக்கிட்டு, நீங்களாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு, நாங்களாம் பண்ணிட்டு தான் தம்பி இருக்கோம் அப்படின்னாரு. சரின்னு விட்டேன். நேத்து அடிச்சு என்ன சொல்றாரு, அண்ணன் வந்து சீமான் இன்னும் களத்துக்கெல்லாம் வரணும் தம்பி அப்படின்னாப்ப, அண்ணன் அவர் தான் போய் எல்லா இடத்துலையும் நிற்கிறாரு, நீங்கள் என்ன நீங்களாம் சரக்கு அடிக்க மாட்டேங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இப்படி அடிச்ச மாதிரியே பேசுறீங்க அப்படிங்கிற. அதுக்கு சொல்றாரு, அப்படி இல்லை தம்பி, அவர் வந்து இந்த தெருவெல்லாம் சரியில்லை, இந்த இடத்துல பள்ளம் இருக்குது, இங்கே வந்து டிரான்ஸ்ஃபார்மர் சரியில்லை, இங்கே வந்து மருத்துவமனை சரியில்லை, அதில் இறங்கி களத்தில் இறங்கி பார்க்கணும்ல தம்பி அப்படின்னாரு. அப்போ கேட்டேன், அண்ணன் உனக்கு எங்களை எதிர்க்கணும், நாங்கள் எது செஞ்சாலும் அது வந்து சரியில்லைன்னு சொல்லணும்னு நீ முடிவு பண்ணிட்ட, அதுக்காக தான் நான் இதை செய்கிறேன் அப்படிங்கும்போது நீ என்ன சொல்ற, என்ன தம்பி இதை தான் செய்றீங்க அதை செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குற. எங்கள் அண்ணன் அதை செஞ்சா ஒன்று என்ன சொல்றீங்க, என்னங்க உங்க அண்ணன் அதை செய்யறா இதை செய்யலைன்னு சொல்றீங்க, நீங்க என்னங்க செஞ்சிருக்கீங்கன்னா அவர்கிட்ட சரியான பதிலே இல்லை. இந்த இனத்துக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காகவும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் அண்ணன் சீமான் அவர்களும் தான் அந்த மண்ணில் நின்றுட்டு இருக்காங்கிறது சத்தியம் அறிஞ்ச அத்தனை பேருக்குமே வந்து சத்தியமா தெரியும். அதுக்கு நாங்களாம் வந்து மிகப்பெரிய ஒரு தயாராகி போயிட்டு இருக்கிறோம். இப்போ எங்கள்கிட்ட இருந்து சில பேர் வெளியில போய் என்ன செய்யறேன்னு தெரியாம எங்க மேல வந்து அப்படியே வாரி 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 இறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கும் சொல்றேன், அவர்களுக்கு வேற புகலிடம் போக்கிடம் கிடையாது. இன்னும் சில காலத்துல நாம் தமிழர் கட்சி தேடி வருவாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்க அவங்க தலைமுறை சரியா இருக்காது. அண்ணன் சீமானை விட இந்த மண்ணில் மிக சிறந்த ஒரு சம காலத்துல ஒரு தலைவன் இது வரைக்கும் யாரும் இருந்ததில்லை, இதுக்கப்புறம் வரப்போறதும் இல்லை. அவர்கிட்ட இருந்து படித்த பாடங்கள் தான். இப்போ நானா இருக்கலாம், இப்போ வந்து ஊடகத்துல வந்து என்னை தவிர வந்து ஒரு மிக பெருசாக வந்து எல்லா போராட்டத்தையும் எடுத்து எல்லாட்டையும் வழக்கு வாங்கிக்கிட்டு எல்லாட்டையும் திட்டு வாங்கிக்கிட்டு இப்போ சமீபத்தில் வந்து இருக்கிற பல பேர் நான் வந்து பார்த்ததில்லை. வேணா வந்து ஆதாரத்தோட காட்டுறேன், ஏன்னா என் மேலே இருக்கிறத வந்து எடுத்து காட்ட தெரியும்ல. எவன் வந்து நீங்கள் வந்து இது போல செய்தி போட்டீங்க அப்படின்னு சொல்லி எவன்லாம் போட்டிருக்கிறான், போட்டவன்லாம் எவ்வளோ நல்லவன் காட்டுறேன். அப்போ எனக்கெல்லாம் இந்த அளவு வந்து ஒரு முன்னோடியா எங்களுக்கு வந்து ஒரு எங்களுக்கு முன்னே நிற்கிற ஒரு கண்ணாடியா யார் நிற்கிறாங்க பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் மட்டும்தான், எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். அப்போ நம்ம தம்பிகள் நம்ம பிள்ளைகள் வந்து என்ன செய்ய வேண்டியதாக இருக்குன்னா, ஒரு களத்தில் நிற்கிறதுக்கு தெளிவாக வந்து நம்ம வந்து பயிற்சி எடுத்துக்கிறணும். அண்ணனை பார்க்கணும். ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு விலைக்கு போகல, கட்சியை கொண்டு போய் அவன்கிட்ட போய் அடமானம் வைக்கல. அப்போ எவ்வளோ ஒரு தீர்க்க தரிசியாட்டம் இருக்கிறாரு. ஒரு தலைவனுக்கு வந்து எதிர்காலம் வந்து இன்னொரு 10 ஆண்டுகள் கழிச்சு எப்படி இருக்கும், இன்னும் 100 ஆண்டுகள் கழிச்சு எப்படி இருக்கும், இந்த அரசியல்னா எப்படி இருக்கும், இந்த மண்ணுனா எப்படி இருக்கும், இந்த மக்கள்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல எவன் ஒருத்தன் சரியா எடுத்து அந்த சிந்திச்சு செயல்படுத்துறான், அவன் தான் அவன் சரியான தலைவன். அது போல யார் செய்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம காலத்தில் அண்ணன் சீமான் மட்டும் தான் செய்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, நம்ம தம்பிகள் வந்து நாளைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாளைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள், நாளைக்கு நம்ம தான் வந்து ஊராட்சி மன்ற தலைவர்கள், நம்ம தான் வார்டு கவுன்சிலர்கள், நம்ம தான் மேயர். அப்போ அதுக்கு நம்ம வந்து இன்னைக்கே நம்ம தயாராகிடணும். தயாராகி எப்படி இருக்கணும்? சமரசமே படக்கூடாது. அதுன்னு எல்லாத்தையும் போய் சண்டை பிடிச்சிக்கலாம் நிற்கணும்னு அவசியம்லாம் இல்லை.
அண்ணன் எப்படி இருக்கிறாங்க? அம்மா வணக்கம், அக்கா வணக்கம், அண்ணன் வணக்கம், மாமா வணக்கம். அதான் அது முடிஞ்சிருச்சா அடுத்த இடத்துல அங்கேருந்து வெளியில் வந்தோடனே வந்து அந்த ஒரு சமரசம் இல்லாத ஒரு சண்டை. அதாவது எப்படின்னா இந்த ஒரு கொள்கைக்கான அந்த ஒரு சண்டை மிக தெளிவாக சமரசம் இல்லாமல் போடுறது. இப்போ விஜய் வந்து தம்பின்னு ஆச்சு, ஆனால் தம்பி தான் இன்னைக்கு தம்பி தான். நேற்று கூட பத்திரிகையாளர் சந்திப்பில் அதான் சொன்னார், தம்பி தான். ஆனால் இது ஒரு கண்ணு, அது ஒரு கண்ணு, தேசியம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் திராவிடம் ஒரு கண்ணுன்னா நீ போடா மண்ணுன்ட்டு போயிடுவார். அப்போ அதை வந்து நம்ம அண்ணன் சீமானை வந்து பேசுறத மட்டும் கேட்டு நம்ம வந்து கை தட்டிக்கிட்டே இருக்கிறத விட்டு அவர் என்ன செய்துட்டு இருக்கிறாரு? அப்போ அவரால் முடியும்னா நம்மளால முடியாதா? தலைவர் சொன்னதை கேட்டார். ஏன்பா இது போல வந்து ஒரு 5000 பேரை கூட உன்னால் தட்ட முடியாதப்பா அப்படின்னு கேட்டார். 36 லட்சம் வாக்குகள் வாங்கி 36 லட்சம் அந்த மக்கள் மேல ஒரு நம்பிக்கை எடுத்து வச்சிருக்கிறாரு. ஒரே ஒரு வார்த்தை அண்ணன் கேட்டதுக்கு, அதை தலைவர் கேட்டதுக்கு அண்ணன் செய்துட்டாரு. அண்ணன் வந்து இத்தனை ஆண்டுகளை வந்து ரத்தத்தை வந்து வேர்வையாக்கி நமக்காக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணனுக்காக நம்ம வந்து எந்த அளவு வந்து நம்ம நின்று இருக்கோம், செய்துட்டு இருக்கோங்கிறத தம்பிகள் புரிஞ்சுக்கிட்டு மிக தெளிவாக ரொம்ப வந்து அதை படித்து எப்படி வாழ்க்கைனா என்னன்னு செய்யணும், அரசியல் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக படித்து அண்ணன் கூட ரொம்ப களத்தில் தெளிவாக நிற்கணும். அது சொல்கிறது தான் இந்த வீடியோ போட்டேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன தெரியுமா ஆகி போயிடும், திடீர்னுட்டு எவனாவது கொழுப்பெடுத்து சாவான், அதுக்கும் நாங்கள் தான் அழுவணும் அப்படி பேசுவீங்க. இல்லாட்டி ஓசி பைசி அப்படி பேசுவீங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், போங்க போங்க எங்களுக்கு தான் அந்த ரகசியம்லாம் தெரியும், அப்படியே ஓட்டை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன் அப்படிலாம் பேசுவீங்க. அப்பெல்லாம் இல்லாமல் ஒரு தெளிவாக இருக்கணும். ஒரு உண்டியல்லையே ஒன்று உழுந்துருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐஃபோனு உண்டியலில் உழுந்ததெல்லாம் அவங்களுக்கு தாங்க சொந்தம். காமெடி பீஸ் மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது நான் வந்து அமைச்சர் சொல்லல, விவேக்க சொல்கிறேன். அந்த படத்தில் சொல்லுவார்ல, அது போல வந்து இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டேன். தம்பிகள் மிக சிறப்பாக இருங்க. காலம் நமக்கான களம். அடுத்த காலத்தை உண்டாக்குறதுக்கு உண்டான வேலையை நம்ம பார்ப்போம். நம்ம உறுதியாக வெல்வோம். நாம் தமிழர். வணக்கம்.